Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான ஒரு ராஜ யோகம், யாருக்கு யோகம், யாருக்கு விபரீத ராஜ யோகம், இத பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே சரி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவி சார்பாக ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நாங்க எங்க டீம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டுங்கிறது எதை மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதாங்க மையமா எடுக்க முடியும். அதுல இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ஒரு வருஷம் அவர் பயணிப்பார். அவரை வச்சுதான் மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. அது இல்லாம குரு பார்க்கிற எல்லா இடம் எல்லாமே புண்ணியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பாரும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப அவரையும் மையமா வச்சு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இவங்க என்ன பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷம். இந்த ராகு கேதை கண்டு யாரும் அப்படியே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேது தாங்க. ஒரு மனிதனுக்கு ராகு கேதை வச்சு ஒரு ஜாதகமே பார்த்துடலாம். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதை வச்சுதான் மையமா எடுக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் இங்க பிளஸ்.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகும்போது பலவிதமான யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு துல்லியமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில Amman Arul TV நேயர்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே ஒரு பொது பலனை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ககத் வஜாக வித்மகை கட்கஹஸ்தாக தீமகை தன்னோ மந்த பிரஜோதயாது. சனி பகவான் அனுகிரகம் பெற்ற கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தான் கும்பராசி. இது லாபமான ராசி, குபேரனுடைய அருள் பெற்ற ராசி நம்ம எடுத்துக்கலாம் கும்பராசியை பொறுத்தவரை. ஏன்னா அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப முழுக்க முழுக்க குபேர யோகத்தை அடையக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. இதுலயுமே பாருங்க, கும்பராசிக்காரங்க எல்லா விசா எல்லா விஷயத்திலையும் நிதானிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க கும்பராசி மட்டும். நீங்க எப்படிப்பட்ட வேலை கொடுத்தாலும் சரி, அந்த வேலையை உடனே டக்குன்னு முடிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி கும்பராசிக்கிட்ட இருக்குது. தன்மானத்தை விட மாட்டாங்க கும்பராசி என்பர்கள். என்ன பண்ணுவாங்க, தன்மானத்துக்காண்டி எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க கும்பராசி என்பர்கள். ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே பாருங்க கும்பராசி கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியுடைய குணம், தைரிய சிந்தனையும் அதிகமா இருக்கும் கும்பராசி என்பவர்கிட்ட. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு என்ன யோகம், எப்படிப்பட்ட ராஜ யோகம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏன்னா கும்பராசிக்கு பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, சனி பகவான் உங்க ராசியில இருக்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் பெயர்ச்சியாகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாலு கிரகம் பெயர்ச்சி ஆகுதுங்க. சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் எல்லாமே பெயர்ச்சி ஆகுறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அதனால பலன்கள் பாதி பலன் அதாவது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு பலனா இருக்கும். ஆறு மாதம் பிரிஞ்சு பிரிஞ்சு பலன்கள் மாறுபடும். இந்த வருஷத்துல மட்டும் எல்லா வருஷத்துலயும் இந்த கிரக பயிற்சி வராது. இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எல்லா கிரக பயிற்சியுமே நடக்குது. இதுதான் முக்கியமான கிரக பயிற்சி, வருஷத்துல வரக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சி நிகழ்வுகள் தான். அப்ப இந்த வருஷத்துல பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, கும்பராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க எல்லாருமே ஒரு கும்பராசியை பொறுத்தவரை என்ன அச்சத்துல இருக்காங்கன்னா, இந்த ஏழரை சனி ஏழரை சனி இதான் அவங்களுடைய மைண்ட் சிந்தனையில ஓடிக்கிட்டே இருக்குது. நமக்கு எப்படா ஏழரை சனி முடியும், எப்படா நமக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படிங்கிற சிந்தனையில இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இதோட மார்ச் மாசம் பாத்தீங்கன்னா கடைசிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்தோட இந்த காலகட்டம் முடியும். அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடியும். அடுத்து பாத சனி ஆரம்பிக்கும். ஏன்னா அஞ்சு வருஷத்தை முடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் கடைசியில அஞ்சு வருஷத்தை முடிக்க போறாங்க. அது சனி பயிற்சி வீடியோ நம்ம தனியா பண்ணுவோம். ஏன்னா இந்த அஞ்சு வருஷம் எது மாதிரி ஒரு சில பேருக்கு நல்ல யோகத்தையும் சனி பகவான் கொடுத்திருப்பார். நல்லா பாத்துக்குங்க. சனி பகவான் சில பேருக்கு ஏழரை சனி வள ஏழரை சனி வரக்கூடிய நாள்ல தான் நல்ல பலனை கொடுப்பார். அஞ்சு வருஷம் பயங்கரமான ஒரு யோகத்தை ஒரு சில பேர் லக்கணத்துக்கு சனி பகவான் யோகமா இருந்திருந்தால் பயங்கரமான ராஜயோகம் கண்டிப்பா பார்த்திருப்பாங்க கும்பராசிக்காரங்க. என்ன பார்த்திருப்பாங்க? வருமானம், குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி, வேலை, உத்தியோகம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நிறைய நல்ல பலனை அள்ளி கொடுத்திருப்பார். ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடந்து நல்ல ஒரு அனுகூலமாய் இருந்தால் நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாது. இதே சனி பகவான் சரியா இல்லை, ஜாதகத்துல சரியான ஒரு அமைப்பு இல்லைன்னா இந்த ஏழரை சனியில அந்த அஞ்சு வருஷம் அப்படியே புழிஞ்சிருப்பார். என்ன பண்ணிருப்பார்? அப்படியே நிறைய வித்தைகளை கத்து கொடுத்துருப்பார். புழிஞ்சிருப்பாருன்னா நீங்க தப்பா புரிஞ்சக்கூடாது. உங்களுக்கு யார் நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படின்னு சொல்லி நிறைய சோதனையை கொடுத்து உங்களுக்கு புரிய வச்சிருப்பார். இதுதான் சனி பகவான். சனி பகவானே புரிதல் தாங்க. ஒரு மனுஷனுக்கு நல்லது கெட்டது நீ இப்படி போ, இந்த லைன்ல போ சொல்லி கரெக்டா புரிய வச்சுவார். ஆனா இந்த ஏழரை சனியை முடிச்சுட்டா எல்லா திறமையும் உங்கள்கிட்ட வந்துடும். எல்லா தாங்கக்கூடிய சக்தியும் உங்க உடம்புல அவர் பொருத்திடுவார். என்ன பண்ணுவாரு? எல்லாமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி தாங்குற சக்தி எனக்கு இருக்குங்கிற மனப்பக்குவத்துக்கு உங்களை கொண்டாந்து வச்சிருவாரு. இதுதான் சனி பகவான். எல்லாரும் கெட்ட கிரகம் சொல்றாங்க. என்னை பொறுத்து நான் கெட்ட கிரகம் சொல்ல மாட்டேன். இப்ப உங்களுக்கு இவர் சோதிக்கிறாருன்னா உங்களுடைய கர்ம வினைய, போன ஜென்மத்துல கர்ம வினையை இப்ப குறைக்கிறாருன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஏன்னா நிறைய பேர் எனக்கு கும்பராசிக்காரங்க நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கேன், நிறைய ஒரு பிரச்சனை. ஏன்னா இந்த ஜென்ம சனி வருமானத்தை குறைச்சிட்டு ஜாதகம் சரியில்லைன்னா வேலை கிடைக்கல, திருமணம் ரொம்ப தாமதமானுச்சு, திருமணத்துல பிரச்சனை, கணவன் மனைவியில ஒற்றுமை இல்லை. கேட்டா சொல்லுவாங்க, இன்னும் அந்த நாலு மாசம் பாருங்க, நான் சொன்ன அந்த இதுக்கு அப்புறம் வந்து பாருங்க, அக்டோபர், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த காலகட்டம் பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பொருளாதாரம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே ரொம்ப தடை பிடிச்சி ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சவங்க யாருன்னா கும்பராசிக்காரர்.
எதுவுமே நல்ல ஒரு வெற்றியை பார்க்கல கும்பராசியை பொறுத்தவரை. அவ்வளவு ஒரு பிரச்சனை சந்திச்சாங்க. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இனிமே கெட்ட நேரத்துக்கு நீங்க போக மாட்டீங்க. நிறைய நல்ல நேரங்கள் உங்க பக்கம் எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது கும்பராசியை பொறுத்தவரை. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் கும்பராசிக்கு உண்டு. நீங்க தன்னம்பிக்கையோட இருங்க, எல்லாமே வெற்றியா மட்டும்தான் மாறும். உங்களுக்கு தோல்வியே கிடையாது கும்பராசிக்கு. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சியும் சூப்பரா இருக்கு, குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் நல்லா இருக்கு. எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் திரு திரிகோணம் கேந்திரஸ்தானத்துல எல்லா கிரகமும் உட்கார்ந்து இருக்கு இந்த காலகட்டத்துல பாருங்க. என்னை பொறுத்தவரை கும்பராசி மிகப்பெரிய ராஜயோகத்தை பார்க்க போறாங்க. இந்த பாத சனி உங்களை பாதிக்காதுங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாருமே கர்ம வினையில பிறந்திருப்போம். இனிமே உங்களுக்கு நல்ல காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு நல்லா கொடுக்கும். ஏன்னா குருவுடைய பருவ உங்க ராசி மேல படுறாரு, அழகா கொடுக்குறாரு. நான் குரு நல்லது பண்றேங்கிறாரு. ஏன்னா குரு உங்களுக்கு ரெண்டுக்கும் பதினொன்னு லாபத்தை காட்டக்கூடியகிறோம், வருமானத்தை காட்டக்கூடியதான் குரு பகவான் தான். அவர் ரேச உங்க ராசியை பாக்குறாருன்னா பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். அவருடைய பார்வைனால சொல்றேன், இந்த வரை இந்த வருஷத்துல பாருங்க, மே மாசத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி வரும். அப்ப பாருங்க வருமானம் பொருளாதாரம் சூப்பரா இருக்கும் பாருங்க. அவர் ஏப்ரல் மாசமே அந்த பலனை ஒரு கிரகம் பயிற்சி ஆகுதுன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த பலனை கொடுத்துரும். அப்ப ஏப்ரல் கடைசியிலே பாருங்க நிறைய பேருக்கு வருமானம், இன்கம், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. என்னை பொறுத்த கும்பராசிக்கு உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா நல்லது நடந்தே தீரும். ஏன்னா கும்பராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா வருமானம் பொருளாதாரம் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. இப்ப நகை வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் வருதுங்க. ஆனா ஏழரை சனி தான் உங்களுக்கு நடக்கும். ஆனா இப்ப வாங்குவீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ புதுசா பொருளாதார வளர்ச்சியோ இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. என்னை பொறுத்தவரை கும்பராசிக்கு இந்த குரு பகவான் பாக்குறதுனால ராசியில அங்க வேற ராகு வேற உட்காந்துக்கார, உங்களை பிரம்மாண்டப்படுத்திடுவார் எல்லா விஷயத்துலையும். நீ கவலைப்படாத, நான் எப்படியோ உன்னை கொண்டு போறேன். அப்ப நிறைய பேருக்கு பழக்க வழக்கம் பிரம்மாண்டமா பழக்கமாகும். உங்களுக்கு நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே யோகமும் சூப்பரா இருக்கு. இந்த ஏழரை சனி காலத்தை தான் வாங்கணும், பண்ணணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி உட்காந்து போயிட்டாரே. அப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ மாத்துறதோ பண்றதோ கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வாங்குவான் பாருங்க. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இது நடந்துரும் கண்டிப்பா. நிறைய பேருக்கு இதை கண்டிப்பா எழுதியே வச்சுக்கலாம். கும்பராசிக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம், பூமி மாற்றம், இடம் வாங்குறது எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்விகள் தடையப்படாது. கல்வியில அஞ்சாம் இடத்துல குரு இருந்தா அற்புதமான படிப்பு வரும். அதுவும் புதனுடைய வீட்டுல இருந்து அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரத்துல போய் அவர் திருவாதிரை நட்சத்திரத்துல போயிட்டாருன்னா நல்லா சூப்பரா இருக்கும். இப்ப படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். நல்ல யோகத்தை உருவா. திருமணம், காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். திருமண தடை இனிமே கிடையாதுங்க. சனி பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு, குடும்பத்தை அமைக்க போறார். அதனால உங்களுக்கு திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. ஏழாம் இடத்துல கேது இருக்கான்னு பயப்படாதீங்க, திருமணத்தை இங்க தடை பண்ண மாட்டார். கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம், பூரம் அதாவது மகம், இது மூணு நட்சத்திரம் போவார். மெயினா உத்திரத்தை தான் போவார். கேது சுய அதாவது சூரிய பகவான் காலத்தை போறதுனால கண்டிப்பா இங்க திருமண யோகம் தேடி வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும். கல்வியில எந்த ஒரு தடையுமே இருக்காது. உத்தியோகத்துல உயர் பதவி, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இப்ப நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனையா இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த வேலை பிரச்சனை இருக்காது. குரு பார்த்துட்டா கூடி நன்மை வந்துடும். குருவும் பாக்குறாரு, பதினோராம் இடத்தை பாத்தீங்கன்னா சனி பகவானும் பாக்குறாரு பத்தாம் பார்வையாக. இப்ப வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப ஏழரை சனியில கண்டிப்பா தைரியமா ஆரம்பிங்க. என்னை பொறுத்தவரை ஏங்க இப்படி சொல்றீங்க கேட்பீங்க, ஏன்னா இப்ப ஆரம்பிக்கணும். ஒரு சில பேருக்கு ஏழரை தான் சொன்னால அந்த ஏழரை சனி தான் தொழிலே சூப்பரா இருக்கணும். அவங்கெல்லாம் கண்டிப்பா தொழிலை ஆரம்பிங்க. பதினோராம் இடத்தை சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து பாக்குறதுனால இங்க லாபத்தை அள்ளி கொடுத்துறாரு. குருவும் பாக்குறாரு பதினோராம் இடத்தை, அதனால லாபங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து குரு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாலும் உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும் பாருங்க. உயர் பதவியோ ப்ரமோஷன், வெளிநாட்டு வேலை பார்க்கணும்னா ஒரு நிறைய ப்ரமோஷன் கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி கண்ட்ரி போவோம், எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்கல்ல, நிறைய பேருக்கு அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து திசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் இருக்கு. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, பதினோராம் இடத்து குருவும் பாக்குறாரு, சனி பகவானும் பத்தாம் பார்வையா பாக்குறாரு. ரெண்டு கிரகமும் சேர்ந்து பதினோராம் இடத்தை பாக்குதுன்னா பெருங்கொண்ட போனா கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் மூலமா உங்களுக்கு வரப்போகுது. அப்ப கண்டிப்பா அந்த யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப சூப்பரா இருக்கு டைம். இப்ப என்னை பொறுத்தவரையும் நிறைய பேருக்கு அளவா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்த துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்த துறை நல்லா இருக்கும், வெளிநாடு வெளியூர் சார்ந்த துறைகள் நல்லா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் அதுவும் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் சூப்பரா இருக்கும். அப்ப நான் கெட்ட பலன் இங்க சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாது. கும்பராசிக்கு ஏழரை சனி வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி மட்டும் நடத்துதான் பாருங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு பொதுவா இதை மட்டும் நீங்க பாத்துக்கணும். இப்ப என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கணும் பார்த்து பலன் நடத்தினா கரெக்டான ஒரு பலன் பார்ப்பீங்க. இப்ப லாட்ரி யோகம் நிறைய பேர் பெருங்கொண்ட பார்க்கணும் கண்டிப்பா உண்டு. என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு பணத்தை கையாளக்கூடிய திறமை கண்டிப்பா வருது. மெயினா வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும் இந்த காலகட்டம் பாருங்க. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் கும்பராசியில அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அதாவது அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல சூப்பரா பயணிப்பீங்க. நீங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். இனிமே மெயினா போலீஸ், ராணுவம், மெயினா அந்த எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க தொழிலெல்லாம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருது பார்த்துக்க இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்த சதயத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்க சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. எல்லாமே பிரம்மாண்டமா நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், உயர் பதவியா இருக்கட்டும், ப்ரமோஷனா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், வெளியூரா இருக்கட்டும், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உயர் உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா வருது. வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு. சதயத்துல பிறந்தீங்கன்னா ராகு உங்க ராசியில உட்காந்துருக்காருங்க. வீட்டுல சுபகாரியம் நடந்துரும். வேலை உத்தியோகத்துல சேஞ்ச் கிடைக்கும். தொழில நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த சதயத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே அற்புதமான ஒரு லைஃப் இருக்கு. பாத்துக்குங்க. நீங்க கண்டிப்பா பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். சதயத்துல பிறந்தவங்க அது ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்து புரட்டாசியில பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. ஏன்னா நாலாம் இடத்துல இருந்து குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணிட்டீங்க. வருமானம் தங்களை, காசு பணம் தங்களை எல்லாமே ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு தடை எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. குரு அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாரு. வீட்டை சுபகாரியம் நடக்கும் போது, வேலையில உத்தியோகத்துல உயர் பதவி வரப்போது, ப்ரமோஷன் வரப்போது, வெளிநாடு யோகம் வரப்போது, வெளியூர் யோகம் வரப்போது, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்க போது, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கக்கூடிய நேரம். கண்டிப்பா என்ன பொறுத்தவரை புரட்டாசி சூப்பராக இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு புத்தாண்டாகவே அமைகிறது.